வரும் செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் 10 வாரங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அமைப்பு ரீதியாக ஒரு நாளில் 2 மாவட்டங்களில் பிரச்சார பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சுற்றுப்பயணத்தின் பொழுது தவெக தலைவர் விஜய் அந்தந்த பகுதி பிரச்சனைகள் குறித்து பேச திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முதற்கட்டமாக 5 வாரங்களுக்கு சுற்றுப்பயணம் திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி முதல் வாரம் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருவள்ளூரில் சுற்றுப்பயணம் எனவும், இரண்டாவது வாரம் திருவள்ளூர், செங்கல்பட்டு, மூன்றாவது வாரத்தில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நெல்லை, நான்காவது வாரம் திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, ஐந்தாவது வாரம் திருப்பத்தூர், தருமபுரி உள்ளிட்ட இடங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஏற்கனவே எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் நிலையில் தற்போது விஜயும் தன்னுடைய பங்கிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதால் அரசியல் களம் தற்போது சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.